திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி சுயப்பிரகாச திருவருள் அகஜோதி பிரமமே. திருவடிகளே சரணம் சரணம். இந்த மனமற்று ஞானத்தில் மனமற்று, மனம் வந்து தெளிஞ்சு கரையணும். மனசை அடக்கவோ இல்லை வேறு வழியில் ஏதாவது இருக்குதோ தேடக்கூடாது. மனசை முதல்ல நிர்மலமாக ஆக்கணும். மனதை எப்போ நிர்மலமாக ஆக்க வித்த விசாரணை நமக்கு தெரியுதோ அப்போ தான் நம்ம இறைபொருள் ஞானியாக மாறணுன்றதுக்கான சாத்தியம். இல்லைன்னா அது சாத்தியம் ஆகாது. எல்லாரும் எல்லா ஞான நூல்களும் எல்லா உபதேசங்களும் மனசை கரைச்சாதான். ஏன்னா மனம்தான் நம்மளை இடர்பாடு பண்ணுது. அந்த மனம் உலக விவகார சந்தையில் அல்லல் படுது. ஒன்று மூலமல வாசனை, முன் ஜென்மத்தில் நாம் செஞ்ச பாவத்தினுடைய பிரதிபலிப்பான எதிர்வினை தான் மனம். அது நித்திய பொருளை தேடுதா அனித்திய பொருளை தேடுனா நிலையற்ற பொருளை தான் பிடிச்சி நிற்கிது. அப்போ நிலையற்ற பொருளுடைய மன வாசனை எப்போது நம்மளுக்கு தெளிவு வருமோ அப்போ தான் ஞானி நீ, அப்போ தான் நீ அந்த இறை பொருளாக மாறுற. மனதை கொண்டு ஒன்று தேடுதல் ஒன்றை விட்டு நீங்கணும், அது தெளிஞ்சு நீங்கணும். இந்த அருணகிரிநாதர் கூட ஒரு பாடலில் என்ன சொல்கிறாரு, இறைவன் திருவடி தனக்குள்ள இருக்கிற சுயப்பிரகாச ஜோதியில் சரண கமலாயத்தில் அரை நிமிஷ நேரம் மட்டில் தவம் முறை தியானம் வைக்க அறியாத. சரண கமலாயம், கமலாயம்னா தனக்குள்ள இருக்கிற அகப்பொருளாக இருக்கிற மலர், ஜோதி மலர். அந்த மலரில் அரை நிமிஷ நேரம், அரை நிமிஷ நேரம் 30 செகண்டு நிற்க கூட முடியல. மனம் அந்த ஆட்டம் ஆட்டுது. நேரம் மட்டில் தவம் முறை தியானம் வைக்க அறியாத. எப்படி மனசை கரைச்சிட்டு நிற்கணுன்ற அந்த தவமுறை தியானம் இருக்க தெரியாமல் இருக்கிறதுனால இந்த சரணடைய முடியல. சடக சடமூடமட்டில் பவ வினையிலே ஜனித்து தமியன் மிடியல் மயக்கம் உருவேனோ. இந்த சகட மூடமட்டில் பவ வினையிலே ஜனித்து, இந்த பாவ வினை தான் அந்த நினைவை கொடுத்து அதிலே தான் உழல்றேன். எதில் உழல்றேன்? அந்த பாவ வினை சிந்தனையிலே உழல்றேன். தமியன் மிடியல், மிடியல்னா மயக்கம், அந்த மிடியல் மயக்கம் உருவேனே, அதுலேருந்து விடுபடுவேனோ அப்படின்னு பாடிக்கிறாங்க ஞானிகள் எல்லாரும். மனசை தெளிவு கொடுக்கணும், மனசை அறியணும். மனம் இதனால தான் இந்த வேலை செய்யுது. மனம் இருக்கிற வரைக்கும் இந்த தேகம் ஜீவன் இருக்கும். மனசுக்கான கால நேரம் முடிஞ்சிச்சுன்னு வச்சுக்க, அது தானாகவே எடை போயிடும், உடம்பு விட்டுரும்.
அதனால் பாடல் அவர் நிறைய பாடல் சொல்லிக்கிறார். இன்னொரு பாடல் சொல்கிறார் பாரு. காமியத்தில் அழுந்தி இளையாதே, காலர்கை படிந்து மடியாதே, காமியத்தில் அழுந்தி இளையாதே, காலர்கை படிந்து மடியாதே, ஓமெழுத்தில் அன்பு மிக ஊறி, ஓமெழுத்தில் அன்பு மிக ஊறி, ஓவியத்தில் அந்தோ மருள்வாயே, ஓவியத்தில் அந்தோ மருள்வாயே, தூமமை கனிந்த சுகலீலா ஆம், தூமமை கனிந்த சுகலீலாம், சூரனை கடிந்த கதிர்வேலாம், சூரனை கடிந்த கதிர்வேலாம், எமவர் புயந்த மயில் வீராம், எமவர் புயந்த மயில் வீராம், ஏரகத்தமர்ந்த பெருமாளே, ஏரகத்தமர்ந்த பெருமாளே, காமியத்தில் அழிந்தி இளையாதே, காலர்கை படிந்து மடியாதே. காமியம் எடனை, மனைவி மக்கள் பொருளில் பிடிச்சிக்கணும், உலக விவகாரத்தில் பிடிச்சிக்கணும், உடம்ப பிடிச்சிக்கணும் இருந்தீங்கன்னா என்ன பண்ணும்? ஒரு நாளைக்கு மரணம் வந்துடும். காமியத்தில் ஐந்து இளையாதே. இளையாதுன்னு என்ன வரும்? இழப்பு வரும், நிறைவு பெறாது. எந்த பொருளையும் நிறைவு பெற செய்ய முடியாது. தொடர்ந்து செயல்பட்டு இருக்கும். இதை முடித்தேன், இந்த காரியத்தை எடுத்து முடித்தேன் அப்படின்னு நிறைவு பெற மாட்டேன். அதை இந்த காரியத்தை செய்ய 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 இழைச்சிடுவோம், நிறைவு பெறாத இழைச்சிடுவேன். அதனால் காலர்கை படிந்து யமம், நோய் வாய்ப்பட்டு மன உளைச்சல் ஏற்பட்டு காலன் உன்னை என்ன பண்ண ஆட்கொண்டு மடியாது இறந்து போயிடுவேன். அதனால் அந்த வரியை பாடுறார். ஓம் எழுத்தில் அன்பு மிக ஊறி ஓவியத்தில் அந்த மருள்வாயே. எனக்கு அந்த ஓம் என்ற அகர உகர மகரம் அப்படின்ற பிரணவ ஓரெழுத்து மந்திரத்தை சொல்லி அந்த பரம்பொருளான ஓவியத்தில் நிற்குணமான சோதி சுடரில் அந்த மயக்கம், அந்த ஒரு அருள் மயக்கம், அந்த ஒளி மயக்கத்தில் நான் உணர்வு ஊறி இருந்தால் என்னை பிறப்பு இறப்பு இல்லாத மாறுவேனே அப்படின்னு ஓம் எழுத்தில் அன்பு, அந்த பிரணவ மந்திரத்தில் ஓர் எழுத்து மந்திரத்தை சொல்லி அதில் அன்பு ஊறணுமா. அதில் ஓ இம். அந்த ஆ ஊ இம் என்ற மந்திரத்தை லாங் நெடிலாக இழுத்து அதை உச்சரித்து நாடி சுத்தியை பண்ணி கமலாயத்தின் உச்சி வாசலை அந்த சகசிர தளத்துக்கு உச்சி வாசலில் விசுத்தி சக்கரத்தை ஓப்பன் பண்ணி நிற்குணமான மனமற்று நிற்கிற அந்த ஆனந்தத்தை பெறுவேனோ, அதில் அந்த அருட்சுடரில் மயக்கம் போகணும். ஏன்னா தேகத்தை விட்டு திடமான இந்த தேகத்திலேருந்து திரவ ஒளிப்பொருளாக நான் கண்டு கழிப்போனோ அப்படின்னு சொல்கிறார். துமமை கனிந்த சுகலீலா சூரனை கடிந்த கதிர்வேலாம். கதிர்வேலன், கதிர்னா ஒளி, வேல்னா அதை வடிவெடுக்கிறது கதிர்வேலன். யாரா கடிக்கணுமா? 96 தத்துவங்களை நீக்குகிற அந்த கதிர் ஒளி நமக்கு வரணும். சூரனை கடிந்த கதிர்வேலா, தூமமை கனிந்த சுகலீலா. தூமனா அந்த தாய் ஒரு பெண்ணான அளவுக்கு 10 மாதம் அந்த உதிரப்போக்கு நிற்கிது பத்தியா, அதுதான் தூமை. அந்த உதிரத்தில் உருண்டு திரண்ட இந்த தேகம், இதுக்கு பேர் தூமை. இதுக்குள்ளார அமர்ந்திருக்கிறான அகஜோதி பிரம்மம், அவன் கனிந்தா அவ்வளோ ஒரு சுகமா. இந்த தேகமான இந்த இருவினை தேகத்தில் இந்த உதிரம், தாயோட உதிரம் பிண்டத்தில் உள்ளே இருக்கிற ஜோதியானது மலர்ந்து கனிந்து வந்தால் அவ்வளோ ஒரு ஏகாந்த சுகலீலா கிடைக்குமா. அந்த சுகலீலா இந்த உடம்போட தத்துவங்களை சூரனை கடிந்த மயில் வீரா. என்ன வீரா? மயில் வீரா. மயில்னா கலர் வண்ணம், வண்ணம் கலர் வண்ண ஒளி. அந்த வீரனா அதில் அறிவுன்னு பேர். யமவர் புயந்த மயில் வீரா ஏரகத்தமந்த பெருமாளே. ஏமனா தங்கம், ஏமவர் தங்க ஒளி, அகத்தில் தங்க ஒளி. அதை நீ காண காண அந்த தேகம் மேனி பொன்னார் மேனியா ஜோலிக்கும், பொன்னார் மேனியா ஜொலிக்கும். தேகம் அற்புதமான ஒரு ஆற்றலை உண்டாக்கும். நம்ம உடம்பெல்லாம் புத்துணர்வு பெறும், ஜோதிமயமாக தெரியும் உடம்பு பூரா. ஆனால் ஏமவர் இந்த மண்ணாலான தேகம் பொன்னாக மாறும். அதனால் ஏமவர் புயந்த மயில் வீரா. ஒளிக்கு அறிவு வரணும், ஒளி வளர்ந்துருக்கணும், வீரம் வேணும், அதில் தெளிவு பிறக்கணும், அறிவு வளர்க்கணும், ஒளியை வளர்க்கணும். ஏரகத்தமந்த பெருமாளே, ஏரக பொருள் ஏகாந்தமானவன். இந்த ஏகானந்தமானத்தில் இருக்கிற அந்த பெருமாளே, என்னுள் அமர்ந்திருக்கும் பெருமாளே அப்படின்னு சொல்லக்கூடியதான் இந்த சரண கமலாயம். எப்போ வரும்? நானும் நல்லா கற்றுக்கணும், நித்திய அனித்தியத்தை தெரிஞ்சுக்கணும், நிலையானது நிலையாற்றது தெரிஞ்சுக்கணும். பின்வாங்கக்கூடாது. பின்வாங்குற அன்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. பின்வாங்காதீங்க. நான் இதுக்காக வந்தேன், நான் இதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. நீ உலகம் பண்ணு, உலகம் பண்ணாலும் தெரிஞ்சு பண்ணு. ஒரு நாள் இந்த கர்மா, இந்த தேகம், மனம் எல்லாம் விட்டுடும். எப்படின்னா தூங்குற வரையும் தான் உனக்கு இந்த மனம் இயங்கும். தூக்கம் வரும்போது தானாகவே மனம் ஒன்று விட்டு போயிடும். அந்த மாதிரி கர்ம வினை இருக்கிற வரைக்கும் தான் இந்த தேகத்தில் நீ உழல்வ. கர்ம வினை முடிகிற காலம் மனம் தானாகவே அது என்ன பண்ண முடிவுக்கு வரும். கண் ஒளி மங்கும், காது கேட்காது, வாய் பேசாது, சுவாச கோளாறு வரும், இந்த தேகம் தளர்வு வரும், தேகம் கட்டு உடச்சிக்கும், தளர்வு உண்டாயிடும். தளர்வு உண்டாயினா இப்போ நானும் கற்றுருந்தேன்னா தெரிஞ்சுனா தகப்பொருளை பார்த்துருந்தேன்னா உனக்கு விளக்கம் ஆகிடும். உலகம் உள்ள உண்மை கிடையாது, இதெல்லாம் மாய ரூபம், உருவ சிந்தனை, மன ஓட்டம் இதெல்லாம் அப்படின்றது உனக்கு தெளிவு பெற்றுக்குவேன். தெளிவு பெற்று இருப்பது தான் முக்தி மோட்சம் இரவாம் நிலை. உலகம்தான் பொய்யாச்சா. நைட்டு கனவு கண்டா கனவுல 2 திருமணம் பண்ணிக்கினா, 4 புள்ள பெற்றுக்கினேன், ஒரு நாட்டை ஆண்ட, கொடி கட்டி கோட்டை கட்டி கொடி கட்டி குதிரை மேலே போய் சவாரி போய் வந்த, அந்த நாட்டு அந்த ஊருக்கு நீ தான் ராஜா, உன்னை எல்லாம் மதித்து வணங்கினாங்க, நீ தான் அங்கே மக்களுக்கு நல்லது கேட்டு தீர்ப்பு கூறியிருந்த. திடீர்னு பார்த்தா தூக்கம் சொப்பனம், தூக்கம் தூங்கி சொப்பனம் பார்த்த நேரத்தில் இந்த கனவுல நடந்தது. உடனே கனவு கலைஞ்சி ஏஞ்சி பார்த்தா எதுவுமே காணோம். கோட்டையும் காணோம், கொடியும் காணோம், குதிரையும் காணோம், ஊர் மக்களையும் காணோம், உன்னுடைய ராஜ பதவியும் காணோம், எல்லாம் கனவா அப்படி எது அந்த கணவன் நீ உன் அறிவு மட்டும் உணர்ந்து அது கனவுன்னு இருந்தது மாதிரி இந்த ஜாக்கிர அவஸ்தை என்ற நிலை நீ வாழ்ந்து வரும் காலத்தில், நீ வாழ்ந்து வரும் இந்த தேகத்தை விட்டு உன் ஆத்மா சொரூபம் வெளியே போகும்போது இந்த வெட்ட வெளியில் அருள் வெளியில் கலக்கும் போது உனக்கு தெரியும் இவையெல்லாம் கற்பனை தானா அப்படின்ட்டு. கற்பனை வந்தவாறு காட்டினும் சொற்பனம் போல் துணிந்தவன் ஞானி ஆவான். கற்பனை இது. இந்த காணுகின்ற நாண ரூபங்கள், உருவ ரூபங்கள் எல்லாம் நாணத்தின் அறிவால் பார்த்தீங்கன்னா கற்பனை. இந்த கற்பனைன்னு தெரிஞ்சு வாழ்கிற மச்சான் ஞானி. தேகம் கற்பனை, உலக ரூபங்கள் கற்பனை, மனமாகிய சொற்கள் கற்பனை. சொற்பம் கடந்த சுயஞ்சோதியாய் உன்னுள் இருக்கிறானே, நீ இப்போ விளங்குறானே, கேட்குறியே, நான் பேசுகிறேனே, இவன் தான் அந்த சுடர். இது எல்லாருக்கும் சாத்தியம், கண்டிப்பாக எல்லாருக்கும் சாத்தியம். ஏன்னா எல்லாரும் அந்த ஒளிபொருளோட அம்சம். இவரால் முடியும், அவரால் எப்படிங்கிற எல்லாராலையும் முடியும், எல்லாருக்கும் சாத்தியம். பழகணும். உலகில் எப்படி நீ பழகுறியோ அந்த மாதிரி இந்த பழகணும், நீ வெற்றி உனது. அதனால் மனம் யாருக்கு தெளிவுதோ அப்போ எல்லாருக்கும் சாத்தியம். மனசை அடக்கக்கூடாது. என்னன்னே தெரிய போய் மனசை அடக்கின்னு மூச்சை நிறுத்திக்கின்னு சிம்மத்தில் போட்டு நேராக உக்காந்து மனமே வரக்கூடாதுன்னா அதெல்லாம் வரும். வேகம் உள்ள வரைக்கும் மனம் வரும். அப்போ மனசுக்கு விசாரணை கொடு.
மனமெனும் மடப்பையிலே நீதான் என்னை மருட்டாதே, நான் அருட்பெருஞ்சோதிக்கு செல்லப்பிள்ளை நானே, இக்கணமே இங்கிருந்து ஓடிவிடு, இல்லை என்றால் இப்பொழுது சாய்த்திடுவேன். வடலூர் ராமலிங்க ஐயாவுடைய விசாரணை. மனம் எனும் மடப்பையில் மனம் வந்து மருட்டுது உலக விவகார சிந்தனையில். அதை மருட்டாமல் இருக்கிறதுக்கு நானும் விசாரணையோட மனது விசாரணை கொடுப்பது. நான் வந்து அவர் ஜோதியோட அம்சம்டா, நீ என்னை வந்து மருட்டாத, நீ இங்கேருந்து ஓடு, இல்லைன்னா விசாரணைனால் உன் மனதை நான் இங்கே நிர்மலமாக்கிடுவேன் அப்படின்னு விசாரணை கொடுப்பது தான் ஐயாவுடைய பாடல், வள்ளலாருடைய பாடல். எல்லாத்துக்கும் தலையான நூல் அருட்பா. அதில் சொல்லாத விஷயம் புரியாத விஷயம் கிடையாது. எல்லாருக்கும் எல்லாம் புரியும். எல்லாரும் முயற்சி பண்ணால் வெற்றி பெறலாம். நாமளும் மரணமில்லா நிலையை உணர்ந்து மரணமில்லா பெருவாழ்வுக்கு முயற்சி பண்ணி யாமும் பிரவாம் நிலையை அடையலாம் என்று அன்பரும் யாமும் சொல்லி இந்த இன்றைய பாடம் முடிச்சுக்கலாம். வெற்றி பெற வாழ்த்துகள். அருட்பெருஞ்சோதி திருச்சிற்றம்பலம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.